கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய வங்கியின் தலைமை அலுவலராக ஒரு இளைஞர் பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்கும் போது தனக்கு முன்பாக அந்த பதவியில் இருந்து ஓய்வு பெற்று செல்லும் அந்த முதிய அதிகாரியிடத்திலே, நீங்கள் இந்த வங்கியை மிகச் சிறப்பாக நிர்வகித்து வந்தீர்கள், உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அப்பொழுது அந்த முதுமையிலே ஓய்வு பெற்று செல்கின்ற அந்த அலுவலர் சொன்னார், சரியான தீர்மானங்களை எடுப்பது அதுதான் என் வெற்றியின் ரகசியம் என்று சொன்னார். உடனே இவர், ஒரு தீர்மானம் சரியானதா தவறானதா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டார். அவர் சொன்னார், அனுபவம் என்பதுதான் அதை கற்பிக்கும். எனவே அனுபவத்திலிருந்து எது சரியான தீர்மானம் என்பதை கற்றுக்கொள் என்று சொன்னார். உடனே இவர் விடாமல், அனுபவம் என்பதுதான் என்ன என்று கேட்டார். அது அநேக தவறான தீர்மானங்களை எடுத்து அதனால் வருகிற விளைவுகளை மனதிலே பதித்துக் கொள்வது. அப்படியானால் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளும் ஒரு அறிவாற்றல். அதிகம் அதிகமாய் தவறு செய்து அதிகம் அதிகமாய் கற்றுக்கொண்டிருக்கும் போது சரியான தீர்மானங்களை எடுப்போம் என்று சொன்னார். ஆனால் பரிசுத்த வேதாகமத்திலே சங்கீதக்காரன் வேறு விதமாக சொல்லுகின்றான். அனுபவத்தை மட்டும் ஒருவன் கொண்டு கற்றுக்கொண்டு விட முடியாது. மரணத்தை குறித்து அறிய வேண்டும் என்றால் செத்துத்தான் நாம் அதை உணர வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லை. அநேகருடைய வாழ்க்கையை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் என்றால் அவர்கள் கற்றுக்கொள்வது வேறு வேறு விதமாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருந்து அவர் கற்பிப்பவைகளை விசுவாசத்தோடு நம்பி அதில் செல்வதுதான் புத்திசாலித்தனம் என்று சொல்லுகின்றான். சங்கீதம் 119 35-37, உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாயிருக்கிறேன். என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். ஆம், கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்க ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்தால் அனுபவத்தை விட சரியான தீர்மானங்களை எடுக்க அது உதவும். சங்கீதம் 73:14, நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன். சங்கீதம் 139:5, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். நாம் கர்த்தருடைய வழிநடத்துதல் தவறானதை செய்யும் போதெல்லாம் இருதயத்திலே கர்த்தர் வாதிக்கின்றார். நேரான வழிக்கு திரும்பும்படிக்கு தம்முடைய கரங்களை வைத்து நேர் வழிக்கு திருப்பி விடுகிறார். நாம் கர்த்தரோடு நடக்கும் ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை பெறும்போது நாம் சரியான தீர்மானங்களை எடுப்போம். வேறு யாரிடத்திலும் சென்று நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகளிலே என்ன முடிவு காண்பது என்று கேட்பதற்கு பதிலாக கர்த்தரிடத்திலே கற்றுக்கொண்டு அவர் விரும்புகிறபடி நாம் செயலாற்றும் போது நாம் வெற்றி வீரர்களாக விளங்குவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.